வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கிருஷ்ணா ஜிகேவின் கூட்டிலிருந்து. இன்னைக்கு நாம ஒரு மகத்தான சக்தி ஸ்தலமான சக்குளத்துக்காவு பகவதி அம்மன் திருக்கோவிலுக்கு போக போறோம். இது வந்து பெண்களின் sabarimala அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. வாங்க முன்னோக்கி போவோம். தீவிரமான சரித்திரம் கொண்ட இந்த இந்தியா பெண்களை சக்தியின் அடையாளமாகவே காண்கிறது. நம்முடைய நதியின் பெயர்களையே எடுத்துக்கோங்களேன். கங்கை, யமுனை, காவிரி, சரஸ்வதி, நர்மதா எல்லாமே பெண்கள் பெயர்கள் தானே. ஏன்னு தெரியுமா? ஏனென்றால் பெண்கள் ஊட்டமும் ஆக்கமும் ஓரமில்லாத அன்பையும் தரக்கூடியவர்கள். சக்குளத்துக்காவு அம்மனின் கதையும் அசுரர்களும். பராசக்தி அம்மன் ஒவ்வொரு யுகத்திலும் தன்னை ஒரு ரூபமாக காட்டுகிறார். இங்கே சக்குளத்துக்காவு பகவதியாக வரம் பெற்றிருக்கிறார். ஒரு காலத்தில் நிசும்பன் மற்றும் சும்பன் என்ற இரு அசுரர்கள் தங்கள் சக்தியை உலகம் முழுவதும் செலுத்த முயன்றனர். தேவர்கள் கூட அவர்களால் வீழ்த்தப்பட்டனர். அப்போது தேவர்கள் மனமுருகி தாயை வேண்டினார்கள். அந்த விண்ணப்பத்திற்கு பதிலாகவே bhagavathi அம்மன் இங்கு தோன்றுகிறார். போரில் அவள் சக்தி எந்த அளவுக்கு இருந்ததென்றால் அவளை தனக்குள்ள சக்தி சக்திகளை kali, திரிபுர சுந்தரி, சண்டிகேஸ்வரி போன்ற அனைத்து அம்சங்களாக பிரித்து அந்த அசுரர்களை வீழ்த்தினார். அதனால்தான் இங்கு அம்மனை சமஸ்த சக்திகள் சேர்ந்து உருவான ஒரு ரூபம் என பக்தர்கள் வணங்குகிறார்கள். இந்த கோவிலில் வரும் ஒவ்வொரு பெண் பக்தியும் தாயாகவே வருகிறார், ஒரு தாயாகவே கருதப்படுகிறார். ஒரு பெண் தெய்வத்தை இன்னொரு பெண் வணங்கும் காட்சி நமக்கு ஒரு உண்மையை நினைவூட்டுகிறது. இந்த நாட்டில் பெண்கள் சமம் இல்லை, உயர்ந்தவர்கள். கிட்டத்தட்ட மூவாயிரங்கள் வருஷங்களுக்கு முந்தைய கோயில் வரலாற்றை பார்க்கலாம். கோயில் இப்ப அமைஞ்சிருக்கிற இந்த பகுதி ஒரு பயங்கரமான காடா இருந்திருக்கு. வானத்தை தொடர்றது போல தோன்றிய மரங்களும் சீரும் சத்தங்களுடன் பாம்புகளும் காட்டுமிராண்டித்தனமான சுதந்திரத்தில் காட்டு விலங்குகள். ஆஹ் நினைச்சாலே அப்படியே நடுங்கக்கூடிய சூழ்நிலை. மரங்களின் வழியாக சூரிய கதிர்கள் பார்க்க தவறிவிட்ட பூமி. மதிய வேளைகள் நள்ளிரவுகள் போல் இருந்திருக்கின்றன. இப்படி பயங்கரமான அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு வேட்டைக்காரன் விறகு சேகரிக்கும் யோசனையோட வர்றான். வேட்டைக்காரன் தனியாகவும் வரல, அவனோட அவனுடைய மனைவியும் குழந்தைகளும் இருக்கிறாங்க. ஆனா எல்லாம் ரொம்ப திடீர்னு எதிர்பாராத விதமாக நடக்குது. வேட்டைக்காரன் ஒரு பாம்பு அவனை நோக்கி வர்றதை பாக்குறான். அதோட பேட்டை அப்படியே பயங்கரமா நிமிர்ந்து பெருசா படம் எடுத்திருக்கு. அதோட சீர் சத்தம் பயங்கரமா இருக்கு. அதிகம் யோசிக்காம வேட்டைக்காரன் அவனோட கோடாரியால பாம்பை தாக்குகிறான். ஆனால் அந்த பாம்புக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. அது காட்டுக்குள் நழுவி நழுவி செல்கிறது. விலங்குகளின் பழக்க வழக்கங்களில் நிபுணத்துவம் பெற்ற வேட்டைக்காரன் தாக்கப்பட்ட பாம்பை தவிர்த்தால் அது ஆபத்தானது அப்படிங்கிறத நன்கு உணர்ந்திருக்கிறான். அதனால் அவன் அதை பின்தொடர்கிறான். தேடி தேடி அவனால் பாம்பை கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசியில ஒரு ஏரியை அடைகிறான். அங்க வந்து சித்தல் புட்டு அப்படின்னா அந்த புற்றுக்கண், அதாவது இந்த கரையான் பூச்சிகளால் ஆன மணல் மூடி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவ்வளவு பாக்குறதுக்கு அவ்வளவு கடினமா இல்ல, ரொம்ப ஸ்ட்ராங்கானது கிடையாது. அது மேல தங்கச்சங்கிலி போல ஏதோ ஒண்ணு அலங்கரிச்சிருக்கு. அது என்ன? ஆ ஆமா, அவன் தேடிக்கிட்டு இருந்த அதே பாம்பு, அதேதான் அதேதான். ஒரு நொடி கூட வீணாக்காம வேட்டைக்காரன் தன்னோட கோடாரியை எடுத்து மேலும் மேலும் மீண்டும் மீண்டும் அந்த பாம்பு மேல ரொம்ப காற்றோட காற்றா அந்த வேகத்துல செலுத்துறான். ஆனா அது காற்றுல வெட்டுறது போலவே இருக்கு. ஆச்சரியப்படும் விதமா பாம்பு மறைஞ்சு போயிடுது. வேட்டைக்காரனுக்கு ஒரு வித திகில் பற்றிக்குது. அடுத்த நொடி பாம்பு சுருண்டு கிடந்த ஓடு உடைஞ்சிருக்கிறத பாக்குறான். அங்கிருந்து தண்ணீர் பீச்சுக்கிட்டு வருது. வேட்டைக்காரன் பிரமிப்போடனும் ஆச்சரியத்தோடனும் பாக்குறான். இப்போ ஔஷதம், அதாவது நெல் மற்றும் அரிசி, இது தவிர தர்பை, அதாவது பூஜைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விசித்திரமான உன்னதமான ஒரு புல் அங்க இருக்கு. இதற்கிடையில வேட்டைக்காரனுடைய மனைவியும் குழந்தைகளும் அவங்களோட சேர்ந்துக்கிறாங்க. அவர்கள் முன் ஒரு நம்ப முடியாத காட்சியை கண்டு மயங்கி போறாங்க.
பயங்கரமா புதிய ஆச்சரியங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. வேட்டைக்காரன் முன் விவரிக்க முடியாத ஒரு ஆன்மீக ஒளியோட ஒரு துறவி தோன்றுகிறார். அதாவது பிரபஞ்சத்தின் தாயாக தன்னுள் இருக்கும் தெய்வம் மணலோட்டிற்குள் முழு சக்தியுடன் வசித்து வருவதாக அந்த துறவி வந்து சொல்றாரு. வேட்டைக்காரனை ரொம்ப மரியாதையுடனையும் ரொம்ப வாஞ்சையுடனும் அந்த ஓட்டை ஓட அப்படின்னு சொல்லி அவர் அறிவுறுத்துறாரு. தேவியின் சிலை அல்லது உருவம் அதற்குள் இருக்கிறது. இந்த தேவி வனதுர்கை, அவளை வழிபடுவது நிச்சயமாக பல மடங்கு ஆசீர்வாதங்களை பொழியும். துறவி ஓட்டை உடைத்து சிலையை வெளியே எடுக்க உதவி புரிகிறார். வேட்டைக்காரனும் அவரது குடும்பத்தினரும் சிலையின் முன் வணங்குகிறார்கள். இதற்கிடையில் துறவி மறைந்து விடுகிறார். வேட்டைக்காரன் காட்டிலிருந்து பூக்களை கொண்டு வந்து மாலைகளை சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்கிறான். அன்று இரவு அவன் ஒரு கனவு காண்கிறான். அந்த கனவில் தான் வேடன் துறவி நாரதர் என்பதை உணர்கிறான். மறுநாள் காலையில் சூரியன் தனது மென்மையான தங்கக் கதிர்களை வீசிய போது வேட்டைக்காரனோட குடிசைக்கு அருகில் பலர் கூடியிருக்கிறார்கள். அவர்கள் தேவிக்கு பல காணிக்கைகளை செலுத்துகிறார்கள். அதன் பிறகு அந்த இடம் ஒரு ஆன்மீக சிறப்புமிக்க இடமாக மாறியது. காலநதி மெதுவாகவும் தொடர்ச்சியாகவும் ஓடிக்கொண்டிருக்கிறது. கோயிலின் பூஜைகள் முறையாக கட்டமைக்கப்பட்டன. பட்டமனை இல்லம், பிராமணர் வீடு, அதாவது பட்டமனை உறுப்பினர்கள் முறையாக கோயிலை கட்டுகிறார்கள். நாரதரால் வெளியே எடுக்கப்பட்ட சிவலிங்கா சிலையை போன்ற சிலை அனைத்து பரிந்துரைக்கப்பட்ட ஆகம சடங்குகள் மற்றும் பூஜைகளுடன் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. சக்குளத்துக்காவு பகவதி அம்மன் கோயில்ல பெண்கள் கார்த்திகை மாதம் பன்னிரெண்டு நாட்கள் விரதம் இருந்து, sabarimala க்கு பிரம்மச்சரியம் விரதம் இருக்கிற மாதிரி விரதம் இருந்து இருமுடி கட்டி இங்கு வருகிறார்கள். இங்கு வந்து அந்த குறிப்பிட்ட தினத்தில் பொங்கல் வைக்கிறார்கள். அந்த நிகழ்வு வந்து பொங்கலா அப்படின்னு அழைக்கப்படுது. sabarimala விவகாரம் ஒரு பாரம்பரிய பார்வை. சிலர் sabarimala விவகாரத்தை இழுத்து பெண்களுக்கு சமம் இல்லை என சொல்வது பரிதாபம். நம்மிடையே தவிர்க்க முடியாத உண்மை ஒன்று உள்ளது. பெண் தெய்வங்களுக்காக நாடுகள் வீழ்ந்துள்ளன, கோவில்கள் எழுந்துள்ளன. sabarimala என்பது ஒரு விரத பிரம்மச்சரிய வழிநடை. அது ஒரு தனி சாதையின் பாதை. அந்த பாதையில் ஒரு சில வயதுக்கு உள்ள பெண்களுக்கு வருவது சவாலாக இருக்கலாம் என்பதால் ஒரு பழமையான நடைமுறை அதற்கு வந்தது. ஆனால் அதிலிருந்தே ஒரு பகட்டான பிரச்சனையை உருவாக்குவது பெண்களின் பெருமையை குறைக்கும் செயல்தான். இந்த நாட்டில் பெண்கள் அன்னை என்ற வகையிலும் சக்தி என்ற வகையிலும் மதிக்கப்படுகிறார்கள். சக்குளத்துக்காவிலே போனால் அந்த உணர்வு துல்லியமாக தெரிய வரும். முடிவு நேர்த்தியான மறைபாடுடன் பெண்கள் தடை செய்யப்படவில்லை. அவர்கள் வழி வேறுபடுகிறது. ஆனால் வழி வேறாக இருந்தாலும் மரியாதை ஒரே மாதிரியாகவே இருக்கிறது. இந்த சக்குளத்துக்காவிலிருந்து நாம் எல்லாம் உணர வேண்டியது பெண்களை போராடும் உரிமைக்காக அல்ல, கொண்டாடும் உரிமைக்காக நாம் எழ வேண்டும் என்பதுதான். அந்த மகிமையை வாழ்த்தும் இந்த ஒரு தரிசனத்துக்காக இங்கு வாருங்கள். அம்மனை பார்த்து உங்கள் உள்ளத்தில் உள்ள சக்தியை காணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பயணத்தில் சந்திப்போம். சக்குளத்து பகவதி அம்மன் சரணம்.